Welcome to Karpagam creations. இன்றைக்கி நம்ம ஃப்ளாக்ஸ் சீட் வச்சுட்டு சப்பாத்தி எப்படி பண்ணலாம் தான் பார்க்க போகிறோம். ஃப்ளாக்ஸ் சீடாக கொடுத்தோன்னா அது ஒரு மாதிரி க்ளூட்டன் மாதிரி ஜெல் மாதிரி இருக்கும், சாப்பிட மாட்டாங்க. அதை நம்ம நல்லா ஃபைனாக வறுத்துட்டு அரைச்சிட்டோன்னா சூப்பராக நம்ம இந்த மாதிரி பூரி மாவு, சப்பாத்தி மாவு இதில் ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. இது உண்மையாகவே சூப்பரான டிப்ஸு, நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃப்ளாக்ஸ் சீட் ரொம்ப ஹெல்த்துக்கு பெ நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போ வந்துட்டு நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃப்ளாக்ஸ் சீட் பவுடர் போட்டுட்டு நான் கொஞ்சமாக வந்துட்டு சால்ட் ஆட் பண்ணிக்க போகிறேன். எப்போவுமே சப்பாத்தியோட ட்ரிக்ஸ் எல்லாம் வந்து நானும் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி தண்ணி ஆட் பண்ணி பிசைஞ்சிட்டோன்னா ஃபைனலாக கொஞ்சமாக ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணி நம்ம கையில் ஒட்டாத மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இது ஒரு டென் மினிட்ஸ் ஊறணும். ஃப்ளாக்ஸ் சீடோட பவுடர்லாம் போட்டிருந்தோங்க இல்லைங்களா, அது நல்லா ஊறி வரணும், நல்லாயிருக்கும் அப்போ தான். இப்போ வந்து நம்ம சைட் டிஷ்க்கு எக் மசாலா பண்ண போகிறோம். எக் சோயா சங்க்ஸ் வச்சு மசாலா. எண்ணெய் விட்டு கொஞ்சமாக பட்டை, ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம், கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். இது நல்லா நமக்கு லைட்டாக பொரிஞ்சதும் கரு கறி லீஃப் ஆட் பண்ணிக்கலாம். இது உண்மையாகவே சப்பாத்திக்கு சூப்பரான சைட் டிஷ்ஷுன்னு சொல்லுவேன். இப்போ வந்து வெங்காய தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இது நம்ம நல்லா ஆட் பண்ணதும் வணங்கி வரதுக்காக நான் கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். லைட்டாக வணக்கி விட்டுட்டு நம்ம கொஞ்சமாக வந்துட்டு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. கல் உப்பு சேர்த்துக்கோங்க, அது ரொம்ப நல்லது. இல்லாதவங்க தூள் உப்பே சேர்த்துக்கோங்க. இது எதுக்கு நம்ம ஆட் பண்ணோம்னா நல்லா வணங்கி வரும், அதுக்காக தான் இந்த ஸ்டெப்பு. இப்போ நான் ஆல்ரெடி சோயா சங்க்ஸ் வந்து சுடு தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது உண்மையாகவே ஒரு மட்டன் சாப்பிட்ற டேஸ்ட்டுக்கு இருந்தது. நீங்கள் கண்டிப்பாக நான் சொல்கிற சைட் டிஷ்ஷு சப்பாத்திக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்தது. சாப்பிட்டு பார்த்தேன், சுத்தமாக காலி ஆயிடுச்சு நைட்டு, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ சோயா சங்க்ஸ் ஆட் பண்ணோடனே கொஞ்சம் பேஸ்ட் ஆட் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து கோக்னட்டு, கொஞ்சமாக வந்துட்டு முந்திரி, கொஞ்சம் கறி லீஃபு அதை போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதோட கொஞ்சமாக குழம்புத்தூள் ஆட் பண்ணிக்கலாம் காரத்துக்கு. இது நல்லா நம்ம லைட்டாக தான் ஆட் பண்ணணும், ஏன்னா ரொம்ப உரப்பாக இருந்தால் பசங்க குழந்தைங்களாம் சாப்பிட மாட்டாங்க. இப்போ நான் அந்த பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கறி லீஃப் எப்போவுமே நமக்கு எல்லாம் ஒதுக்கி வச்சுருவாங்க, அதனால் அரைச்சி ஊற்றிட்டா இன்னும் கொஞ்சம் நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இன்னும் கூட கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், கம்மியாக தான் இருந்தது, அதனால் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன் மிளகா பொடி. இப்போ இது நல்லா நம்ம இப்போ இது நம்ம நல்லா கலரி விட்டு ஒரு கொதி வந்தோடனே நம்ம வந்து ரெண்டு எக்கை உடச்சி ஊற்ற போகிறோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஸ்பீடில் வச்சுருந்திங்கன்னா முட்டைலாம் பிரிஞ்சு போயிடும், நமக்கு அப்படியே அந்த பீஸாக கிடைக்காது. உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ அத்தனை முட்டை உடச்சிக்கோங்க. நான் அப்படியே பீஸாக இருக்கிறதுக்காக சிம்மில் வச்சிட்டேன். இப்போ இப்போ நம்ம கலரி விடாமல் அப்படியே தட்டு போட்டு மூடிடணும். மூடிட்டு நம்ம ஆல்ரெடி ஃப்ளாக்ஸ் சீட் போட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தீங்களே, அது இந்த மாதிரி டிவிஷனாக பண்ணிவிட்டு நம்ம வந்து சப்பாத்தி திரட்ட போகிறோம். இப்போ ஒரு அப்படியே சிம்மில் வச்சு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். வாசனை சூப்பராக வந்தது. நான் திறந்து பார்த்துருந்தேன், நல்லா இருந்தது பார்க்கவே. இப்போ நான் இந்த மாதிரி திரட்டிக்கிட்டேன். ஆல்ரெடி சப்பாத்தி எப்படி நமக்கு சாஃப்டாக வரணுன்ற வீடியோ போட்டிருக்கேன், அது பார்த்துக்கோங்க. ஃப்ளாக்ஸ் சீட் பாருங்கள், எந்த அளவுக்கு நமக்கு குட்டி குட்டியாக கருப்பு கருப்பாக இருக்குல்ல, அதெல்லாம் ஃப்ளாக்ஸ் சீடு தான். ஃபைனாக அரைச்சிட்டா ஒன்றும் வாயில் தட்டுப்படாது. இப்போ வந்துட்டு நான் கொஞ்சமாக ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணி இந்த மாதிரி நம்ம சப்பாத்தி ரெடி பண்ணிக்கிட்டோம். உண்மையாகவே ஃப்ளாக்ஸ் சீட் போட்ட மாதிரியே இல்லைங்க, ஒரு ஹெல்த்தியான நான் இது டின்னர் தான் நான் சொல்லுவேன். ஃப்ளாக்ஸ் சீடு இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு நம்ம எல்லாமே எடுத்துக்கிட்டால் தான் நம்ம மெடிசன் பக்கமே போகாமல் இருக்கலாம். இந்த மாதிரி நான் எல்லாமே திரட்டி திரட்டி எடுத்து ஹாட் பாக்ஸில் வச்சுக்கிறேன். அப்போ ஒரேடியாக எல்லோரும் உட்காந்து சாப்பிட்றதுக்காக. சுட்டு சுட்டு எல்லோரும் தனித்தனியாக சாப்பிட்டா பிடிக்காது, எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் அந்த மாதிரி வாய்ப்பை அமைச்சிக்கோங்க. அப்போ தான் யார் எவ்வளோ சாப்பிட்றா, என்ன எல்லாருக்கும் பிடிக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு என்னெல்லாம் அப்போ அதை டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம அவங்களோட பேசுகிறதுக்கான ஒரு சூழ்நிலையை நம்ம தான் உருவாக்கிக்கணும். அதனால் எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றதுக்கு அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு நான் இந்த மாதிரி எல்லா சப்பாத்தியுமே போட்டு எடுத்துட்டேன். நான் ஆயில் வந்து லைட்டாக தான் ஆட் பண்ணுவேன். ஏன்னா நம்ம கிரேவியில் திரட்டும் போதே நான் வந்து ஃபோல்டிங் மெத்தடில் ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணி பண்ணுவேன். அதனால் கொஞ்சமாகவே போட்டுக்கலாம். ரொம்ப ஆயில் ஊற்றினீங்கன்னா சப்பாத்தி வந்துட்டு ஹார்டாயிரும். நமக்கு நல்லா லேயர் மாதிரி கிடைக்கும். அதோட இப்படி நம்ம ஓப்பன் பண்ணோன்னா அப்வேர்டு ஒரு லேயர் இருக்கும், டவுன்வேர்டில் ஒரு அந்த மாதிரி நமக்கு ஒரு ஒரு பர்ஸ் மாதிரி ஓப்பன் ஆகும். கண்டிப்பாக நான் வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் அதை பாருங்கள். இப்போ வந்து சப்பாத்திலாம் ஃபினிஷ் பண்ணோடனே நம்ம வந்துட்டு கிரேவியே எடுத்து சர்வ் பண்ணுறதுக்காக ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். பாருங்கள், முட்டை நமக்கு அப்படியே பீஸாகவே வந்திருக்கு பாருங்கள். இப்போ சோயா சங்க்ஸ், உண்மையாக சோயா சங்க்ஸு மட்டன் டேஸ்ட்டுக்கு சூப்பராக இருந்தது உண்மையாகவே. எனக்கே பத்தலை. வீட்டில் எத்தனை பேர், இது வந்து நாங்கள் ஒரு மூணு பேருக்கு தான் செஞ்சுருந்தோம். அதுக்கு எங்களுக்கு பத்தலை. வேணும்னா குவான்டிட்டி அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வின்டருக்கு உண்மையாக சூடாக சூப் பாருங்கள், சூப்பராக இருந்தது. சப்பாத்திக்கும் இந்த சூடான கிரேவிக்கும் சூப்பர் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்தது. இந்த எக்கு மசாலா வந்துட்டு நல்லா ஊறி கிடச்சிருந்தது, உப்பு காரம்லாம். நீங்கள் ஃப்ளாக்ஸீட் சப்பாத்தியை மிஸ் பண்ணாமல் வீட்டில் வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். இது ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. குட்டீஸ்க்கும் கறி லீஃப் ஒதுக்கி வைக்காமல் இதை அரைச்சி ஊற்றணும் இல்லைங்களா, முந்திரி இது எல்லாமே நல்ல ஒரு ஹெல்த்து சைட் டிஷ் தான் நான் சொல்வேன். மிஸ் பண்ணாமல் செஞ்சு கொடுத்து வீட்டில் இருக்கவங்களுக்கு க்ரெடிட்ஸ் பாயிண்ட்ஸ் வாங்கிக்கோங்க. எப்போவுமே ஃபஸ்ட்டு நம்ம வந்து சம்பாதிக்கிறதே சாப்பிட்றதுக்கு தாங்க. ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க சாப்பிட்றதுக்கு. இதை பாருங்கள், கும்பலாக உட்காந்து சாப்பிட்றதுக்கு நான் எல்லாமே வந்து செட் பண்ணிட்டேன். தண்ணி எல்லாமே செட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். சாப்பிட போகிறோம். நீங்களும் இந்த மாதிரி ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு பாருங்கள். அதோட டேஸ்ட்டும் அந்த ஒன்றா உட்காந்து சாப்பிட்ற ஒரு ஹாப்பினஸ்ஸு யாருக்குமே கிடைக்காது. நல்லா என்ஜாய் பண்ணுங்கள் லைஃப்பை. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.